उमया दिव्यसुमङ्गलविग्रहया लिङ्गितवामाङ्गविभो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुग।
எல்லாரும் போடுறாங்க பாருங்க. Welcome to my channel Priya super vlogs. இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னா பெங்களூர்ல இருக்க கெம்ஃபர்ட் மாலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து கார்ல போயிட்டு மெட்ரோ ஸ்டேஷன் போய் அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி நம்ம வந்து கெம்ஃபர்ட் மாலுக்கு போறோம். அங்க இருக்கிற சிவா டெம்பிள் ஒன்று இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து மெட்ரோவில் போயின்னு இருக்கோம். கெம்ஃபர்ட் கோயிலுக்காக தான் போயின்னு இருக்கோம். ஃபில்டர் காஃபி ரெஸ்டாரண்ட்டுக்கு காஃபி சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது ரெஸ்டாரண்ட் பாருங்கள், ஆம்பியன்ஸு சூப்பராக இருக்குது.
எந்த இடத்துல இருக்கு?
சொல்லுப்பா, சொல்லுகிறல்ல.
இது வந்து கெம்ஃபர்ட் சிவா டெம்பிள் போகிற வழியில் ஒரு இடத்துல நிறுத்தி இதை சாப்பிட்டோம் நாங்கள். இப்போ காஃபி சாப்பிட்டுட்டு சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே மேலே பாருங்கள், பெரிய சிவலிங்கம் இருக்குது.
இப்போ வந்து நம்ம கெம்ஃபர்ட் சிவா டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இதில் பாருங்க, உள்ள வந்து இப்படி குகை மாதிரி போகும் உள்ள, ரொம்ப நல்லா இருக்கும். எங்களோடய வாங்க பார்க்கலாம்.
உள்ளே வந்தாச்சு. இப்போ இங்கே வந்து பெயிண்ட் பண்ணுறதுனால வந்து இந்த இடத்துல கொஞ்சம் வந்து மேலே பட்டுக்காமல் போக சொல்கிறாங்க. குறுகலாக தான் இருக்குது இடம் வந்து. இது வந்து ஒரு குகையை பிடிச்சின்னு போகிற மாதிரி தான் அந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து என்டர் ஆகிட்டோம். ஸ்பெஷல் என்ட்ரி. இது வந்து பூஜை, ஸ்பெஷல் பூஜாக்கான என்ட்ரி இங்கே தான். இங்கே தான் வந்து அந்த பெரிய சிவன் வந்து நம்ம இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். பாருங்கள், இதுக்குள்ளே தான் இப்போ போயின்னு இருக்கேன்னா இங்கே வந்து புக்ஸ் எல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க. ஆன்மீகம் சம்மந்தமான புஸ்தகங்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்குது. எதானு வேணால் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ போயிட்டே இருக்கோம் பாருங்கள். எங்கே போகிறோன்னா ரொம்ப ரொம்ப பெரிய சிவனோட ஸ்டாச்சு வந்து இங்கே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? ரொம்பவே பிரம்மாண்டமான சிவன், பார்த்துக்கோங்க.
இந்த சிவன் சிக்ஸ்டி ஃபோர் ஃபீட்டா.
எல்லாருமே தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓ, அறுபத்தி நாலு அடி உயரமான சிவன் இவர்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
சிவோகம் சிவோகம்னு சொல்லி இங்க நூத்தி எட்டு இது வச்சிருக்காங்க. அதுல வந்து இந்த ருத்ராட்சத்தை போடணும். எல்லாரும் போடுறாங்க பாருங்க. சிவோகம் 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 எழுதிருக்கு பாருங்க. Tie your problems here, leave them behind. ஓம் நம சிவாய. நம்மளோட பிரச்சனையெல்லாம் வேண்டிட்டு இங்க கட்டிட்டா சரியாயிடும். அதான்
உன் பிரச்சனையெல்லாம் இங்க கட்டிக்கோமா.
இப்போ நம்ம குகைக்குள்ளே போகிறோம். ஹரித்வார் டென் ஸ்டெப்ஸ் அவே போட்டிருக்கு பாருங்கள். ஹரித்வார் வரப்போகுது. இந்த குகைக்குள்ளே இறங்கி போகலாம் நம்ம. இப்போ ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள். டென் ஸ்டெப்ஸ் இறங்கினா ஹரித்வார். ஹரித்வாருக்கு வந்துட்டோம் நம்ம இப்போ. சூப்பர். ஆஹா, நிஜமாவே கோயில் ஹரித்வார் போனால் எப்படி இருக்குமோ அதே ஃபீல் இங்கே கிடைக்குதுங்க. கண்டிப்பாகவே எல்லாருமே இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ஹரித்வார் சிவன் தரிசனம் பண்ணிக்கோங்க எல்லாரும். ஹரித்வாரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த லிங்கம் இருக்குது. இந்த குகையில் இப்போ வந்து நம்ம மேலே ஏ கொஞ்சம் ஏறி போகணும்.
இந்த மாதிரி இருட்டாக இருக்குது.
இருட்டா இருக்கு.
ஒரே நம்ம வந்து ஹரித்வார் ரிஷிகேஷ்லாம் போகும்போது எப்படி வந்து குகையெல்லாம் ஏறி இறங்கி போவோமோ அதே மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. கொஞ்சம் குறுகலாக இறங்குறதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன படியாக தான் இருக்குது.
ரொம்ப குறுகலாக தான் இருந்தது.
ஆனால் நிறையா ஸ்டெப்ஸ் இல்லை, ஒரு எட்டு ஸ்டெப்பு ஏழு ஸ்டெப்பு அவ்வளோதான் இருக்குது. ஆனால் ரொம்ப எனக்கு இறங்குற அப்படியா, எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது.
எனக்கே இறங்க கஷ்டமாக தான் இருந்தது. அதனால தான் வீடியோ எடுக்கல.
பத்ரிநாத் வந்துட்டோம் இப்போ.
ஒரே இதா குறுகலா.
கேதார்நாத் வந்துட்டோம் இப்போ. கேதார்நாத் கோயிலுக்குள்ளே போகிற இடம் இதுதான். அந்த கேதார்நாத் சிவன் வந்து எப்படி இருக்கார் இப்போ கொஞ்சம் வித்தியாசமான சிவலிங்கம் இது. பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? மற்ற சிவலிங்கம் மாதிரி நார்மலாக இருக்காது. கேதார்நாத்தில் எப்படி பெரும் சிவன் இருக்காரோ அதே மாதிரி ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப குறுகலான இடம் தான் இப்போ போகிற.
என்ன இது?
காசி விஸ்வநாதர் இருப்பார்.
ஓ.
கல்லு பேய்ந்திருக்கு.
நாரதர் பாருங்கள் தம்புரா வச்சுன்னு இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி தான். இப்போ ஜோதிர்லிங்கங்கள் எல்லாமே நம்ம தரிசனம் பண்ணிகிட்டே வரோம். பார்த்தீங்களா, இங்கே வந்து வரிசையாக இப்போ ஜோதிர்லிங்கங்கள்லாம் என்ன இருக்கோ அதை தான் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த லிங்கத்துக்கு நம்மளே இங்கே அபிஷேகம் பண்ணலாம். அவங்க வந்து பால் கொடுக்குறாங்க ஒரு சொம்பில் பாருங்கள். இந்த பாலை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு இப்போ சிவன் ஸ்டாச்சு வந்து நாங்கள் தரிசனம் பண்ணிட்டோம். இங்கே வந்து காயின் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம் நம்ம. நாங்களும் வந்து காயின் வந்து அதில் போட்டுட்டு அந்த மஞ்சள் கலர் ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதில் போட்டுட்டு நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம். நல்லபடியாக வந்து கெம்ஃபர்ட் சிவன் டெம்பிளுக்கு வந்து எல்லாத்தையுமே நல்லபடியாக நாங்கள் வந்து பார்த்து சேவிச்சு முடிச்சிட்டோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நவகிரகம் வந்து அவங்களோட மனைவிகளோட இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மாதிரி இருக்கிறது. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இருக்காது. நவகிரகம் தனியாக தான் இருக்கும். பட் வந்து இங்கே மனைவிகளோட சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம நல்லபடியாக எல்லாமே பார்த்து தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்களும் என்னோட சேர்ந்து தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.